எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe காளானை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. Mushroom 250 கிராம், பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மல்லித்தழை தேவைக்கேற்ப, பட்டை 1, கிராம்பு 1, ஏலக்காய் 1 பீஸ், தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், தயிர் 1 table spoon, oil 2 table spoon, salt தேவைக்கு ஏற்ப. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேன் சூடு வந்ததும் ஆயிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த பட்டை கிராம்பு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். அது லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. இது கூட நம்ம இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளியை அது கூட சேர்த்துக்கலாம். இதையும் கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. இதோட பச்சை வாசனையும் போகணுங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த தனி மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் எதுவும் சேர்த்துக்கல, அதனால் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூளை சேர்த்துக்கலாங்க. இதையும் கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மல்லித்தூளை சேர்த்துக்கலாம். கரம் மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த தயிரை அது கூட சேர்த்துக்கலாம். தயிரோட ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இது கூட நம்ம காளானை சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக இது கூட மல்லித்தழையை சேர்த்துக்கோங்க. மீதியை நம்ம பிறகு சேர்த்துக்கலாம். தேவைக்கு ஏற்ப இதுக்கு தகுந்த சால்ட்டை சேர்த்துக்கோங்க. இனிமேல் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இப்போவே கரெக்டாக டேஸ்ட்டு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம முன்னாடியே வேற போட்டிருக்கோம். இது வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நம்ம மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுடலாம். இடையில திறந்து பார்த்து கொஞ்சம் கலந்து விடுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் வேக விட்டுருங்க. இப்போ திறந்து பார்த்து நல்லா கிண்டி விடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளோட kaalan gravy. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கு இன்னும் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. நீங்களும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.